தமிழக அரசு உள்ளாட்சிகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்து கிராமப் பகுதிகளின் தேவைகளை பூர்த்தி செய்து வருவதாக கிராம சபை கூட்டத்தில் மாநில கைத்தறி மற்றும் துணிநூல் துறை அமைச்சர் ஆர். காந்தி தெரிவித்தார். ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு ஒன்றியத்திற்குட்பட்ட கத்தியவாடி கிராமத்தில் இன்று காந்தி ஜெயந்தியை முன்னிட்டு சிறப்பு கிராம சபா கூட்டம் ஊராட்சி தலைவர் குருநாதன் தலைமையில் நடைபெற்றது. இந்த கிராம சபை கூட்டத்திற்கு மாவட்ட ஆட்சியர் முனைவர் சந்திரகலா முன்னிலை வகித்தார். சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட மாநில கைத்தறி மற்றும் துணிநூல் துறை அமைச்சர் ஆர். காந்தி பங்கேற்று கிராம கணக்குகளை ஆய்வு செய்தார். மேலும் கிராமத்தின் வளர்ச்சி திட்டங்கள் மற்றும் முடிக்கப்பட்ட பணிகள் குறித்து தீர்மானமாக வாசிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து கிராமத்தின் வளர்ச்சி திட்டங்களுக்கான திட்டங்களும் தீர்மானமாக நிறைவேற்றப்பட்டது. பின்னர் இந்த நிகழ்வில் அமைச்சர் ஆர். காந்தி பேசினார்.
இதில் இருக்கிற பணிகள் என்ன பண்ண பணிகள் பண்ணியிருக்கிறோம், இன்னும் எது எது தேவை, என்ன குறைகள் இருக்கு, அது கேட்கறது தான் இந்த கிராம சபை கூட்டம். அது இதுக்கு முன்னெல்லாம் நடக்காது இருந்தது. நம்ம மாண்புமிகு தமிழக முதல் ஆட்சி பொறுப்பேற்றவுடன் கிராம சபை கூட்டமும் முக்கியமாக நடக்கும். அது உள்ளாட்சி, உள்ளாட்சிக்கு தான் முக்கியத்துவம் இந்த அரசு. அடிப்படை வசதிகள் யார் யார் மக்கள்.